மிக பழைய காலத்தில் தமிழகம் இன்றுள்ள இலங்கை தீவை தன்னகத்தே பெற்றிருந்த பெரு நிலப்பரப்பை குமரி முனைக்கு தென்பால் பெற்றிருந்தது என்றும், அப்பகுதி ஏழ்தெங்க நாடு, ஏழ்பனை நாடு முதலிய நாற்பத்தொன்பது நாடுகளை உடையதாக இருந்தது என்றும், அந்நிலப்பரப்பில் குமரிமலை தொடர் இருந்தது என்றும், அம்மலையிலிருந்து குமரியாறு அப்பெரு நிலப்பரப்பில் பாய்ந்தது என்றும், ஒரு பெருங்கடல் கோலால் அந்நாடுகளும் குமரிமலையும் கடலுள் ஆழ்ந்தன என்றும் பழைய தமிழ் நூல்கள் சொல்லுகின்றன. ஒரு பெரிய கடல் கோள் ஏறத்தாழ கிமு இரண்டாயிரத்தி முன்னூறில் நிகழ்ந்தது என்றும், அப்பொழுது இலங்கை இந்தியாவினின்று பிரிந்தது என்றும் இலங்கை வரலாறு கூறுகிறது. அக்கடல் கோலே குமரி நாட்டை அழுத்தி இருக்கலாம். அக்கடல் கோலுக்கு பிறகு குமரியாறும் அது பாயப்பெற்ற நிலப்பகுதியும் தமிழகத்தின் தெற்கெல்லையாக கூறப்பெற்றன. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு இக்குமரியாறு பாயப்பெற்ற நிலப்பகுதியும் கடலுள் அமிழ்ந்தது. இலங்கையில் உண்டான இரண்டாம் கடல்கோள் கிமு ஐநூத்தி நான்காம் ஆண்டு நிகழ்ந்தது. அக்கடல் கோலால் இலங்கையின் பெரும்பகுதி அழிந்தது என்றும் இலங்கை வரலாறு கூறுகிறது. குமரியாறு கடலால் கொல்லப்படுவதற்கு முன் tholkappiyam செய்யப்பட்டது என்பது அறிஞர் கருத்து. இக்கடல் கோலால் இரண்டாம் தமிழ்ச்சங்கம் நிகழ்ந்த கபாடபுரம், அதாவது அலைவாய் எனும் நகரம் அழிந்தது என்பது கூறப்படுகிறது. இந்த இரண்டு கடல் கோள்களுக்கு பிறகு மதுரை பாண்டிய தலைநகரமாயிற்று. அப்பொழுது இன்றுள்ள குமரிமுனை தமிழகத்தின் தெற்கெல்லையாக கொள்ளப்பட்டது. இக்காலம் கடைச்சங்க காலம் என்று அறிஞர் கூறுவர். முதல் கடல்கோள் காலம் முதற்சங்க காலம் என்றும், இரண்டாம் கடல்கோள் காலம் இடைச்சங்க காலம் என்றும் கூறுவர். இம்மூன்று காலங்களிலும் வேங்கடமே தமிழகத்தின் வட எல்லையாக குறிக்கப்பட்டுள்ளது. கிழக்கிலும் மேற்கிலும் கடலே எல்லையாக கூறப்பட்டுள்ளது. இதனால் பன்னெடுங்காலம் முதலே தொல்காப்பியர் காலத்திற்கு முன்பிருந்தே வேங்கடம் தமிழகத்தின் வட எல்லையாகவும், கிழக்கிலும் மேற்கிலும் கடல் எல்லையாகவும் தெற்கே முதலில் நாடு இருந்தது. பின்பு கடல் எல்லையாக மாறியது என்னும் உண்மைகள் மேலே கூறப்பட்ட செய்திகளை கொண்டு தெளியலாம். இந்த நிலை ஏறத்தாழ கிபி பதினாறாம் நூற்றாண்டு வரையில் இருந்ததால் இதற்கிடையில் மலையாளத்தில் பேசப்பட்டு வந்த பழந்தமிழ் நில அமைப்பால் தனித்து வழங்கலாயிற்று. அங்கு குடியேறிய ஆரியர்கள் ஆதிக்கத்தால் பழந்தமிழ் தன் செல்வாக்கை இழந்தது. படிப்படியாக வடமொழிக்கு அடிமையாகி கொடுந்தமிழ் என்று பிற தமிழ்நாட்டு மக்களால் பெயர் வழங்கப்பட்டது. தமிழும் வடமொழியும் கலந்த அக்கொடுந்தமிழே நாளடைவில் மலையாளம் என்ற பெயர் பெற்றது. மேற்கு மலை தொடர்ச்சியின் அமைப்பால் சோழ பாண்டிய நாட்டு மக்கள் சேர நாட்டு மக்களோடு நெருங்கிய தொடர்பு கொள்ள வழி இல்லை. எனவே அந்நாடு தனித்து இயங்க வேண்டிய நிலையில் இருந்தது. ஆரியர் செல்வாக்கால் அந்நாட்டு மொழி, பழக்க வழக்கங்கள் இன்ன பிறவும் முற்றிலும் மாறுபட்டு விட்டன. எனவே கிபி பதினேழாம் நூற்றாண்டிலிருந்து தமிழகத்தின் மேற்கு எல்லை மேற்கு தொடர்ச்சி மலை எனவே கூற வேண்டியதாயிற்று.
விசயநகர ஆட்சி காலத்தில் கன்னடரும் தெலுங்கரும் முஸ்லிம்களின் படையெடுப்பால் தாக்குண்டு தெற்கே நோக்கி ஓடி வந்தனர். திருப்பதி முதலிய தமிழகத்து வடபகுதிகளில் மிகுதியாக குடியேறினர். அக்குடியேற்றம் வர வர மிகுதிப்பட்டது. அதன் விளைவால் திருப்பதியை தன்னகத்தே கொண்ட சித்தூர் மாவட்டம், நெல்லூர் மாவட்டத்தின் தென்பகுதி, செங்கல்பட்டு மாவட்டத்தின் வடபகுதி, வட ஆற்காடு மாவட்டத்தின் வடபகுதி என்பவை தெலுங்கும் கன்னடமும் பேசப்படும் மக்களை மிகுதியாக கொண்டுள்ள பகுதிகளாக மாறிவிட்டன. அண்மையில் மொழிவாரி மாகாணம் பிரிக்க வேண்டிய நிலை வந்த பொழுது பிற மொழி மக்களை மிகுதியாக பெற்ற இத்தமிழக பகுதிகள் தெலுங்கு நாட்டுடனும் கன்னட நாட்டுடனும் சேர்க்க வேண்டிய துன்பத்தை பெற்றன. இதன் காரணமாக இன்றைய தமிழகத்தின் வட எல்லை வேங்கடம் என்று கூற முடியவில்லை. வேங்கடம் பதினெட்டாம் நூற்றாண்டு வரையில் தமிழ்நாட்டை சார்ந்தது என்று கல்வெட்டுகளும் கூறுகின்றன.